டைரக்டர் விக்ரம் அவர்கள் கேப்டன் அவர்களை பற்றி சில விஷயத்தை வெளியாக கூறியுள்ளார். என்னென்னா, வானத்தை போல கதை வந்து முத வானத்தை போல கதை கிடையாது. ஆரம்பத்தில் அந்த கதையை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் சரத்குமார்கிட்ட தான் சொல்கிறாங்களாம். சரத்குமார்கிட்ட அந்த கதையை ஒன்று ஒன்றா சொல்லிட்டு அதில் வந்து இரட்டை வேடங்கள் கிடையாது, சரத்குமார் அவர் தான் அண்ணன் வேடத்தில் நடிக்கிற மாதிரி இருந்தாங்க இருந்ததாம். இதில் என்னென்னா, இந்த கதையை அவர்கிட்ட போய் சொல்லணுமா, ஏன்னா சூரிய வம்சம் நாட்டாமனு படம் நடிச்சிட்டாரு, திரும்பியும் இதே கதையை அவர் நடிக்கணுமா அப்படின்னு போது தான் அப்போது விஜயகாந்த் சாரை பார்த்து பேசலாம், இந்த ரோலுக்கு கரெக்டாக இருப்பார், ஒரு குடும்பத்துக்கு ஒரு சாதுவான ஒரு ஷாஃப்டான ஒரு அண்ணன்னா இவர் நடித்தா அந்த படம் செல்லுபடி ஆகுமா, இவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, கேப்டன் பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் படங்களாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஆக்ஷன் ஹீரோ வந்து ஒரு சாதுவான ஒரு கட்டை பை ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கிட்டு போகிற ஒரு அண்ணனா சென்டிமெண்ட்டுக்கு ஒத்து வருமானு சொல்லி கதை செட் ஆகுமான்னு யோசித்தேன். அது செட் ஆகலை. அதே கேரக்டரை அப்படியே மாற்றி விஜயகாந்த் சாரை வானத்தை போல என்ற படத்தை உருவாக்குனது அதான் காரணம். வானத்தை போல படம் உருவாகிறதுக்கு சில காரணங்கள் என்ன, விஜயகாந்த் சாருக்கு வெயிட்டான ஒரு தீனி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், இந்த கேரக்டருக்கு கேப்டன் இப்படி நடித்தா தான் படம் நல்லா இருக்கும்னு சொல்லி கதையை அப்படியே மாற்றிட்டோம். சரத்குமார் நடிக்க வேண்டிய கதையை அப்படியே வச்சுட்டு விஜயகாந்த் சார் அவர்களுக்காண்டி வானத்தை போல கதையை அப்படியே இந்த பக்கம் திருப்பி அந்த கதையை மாற்றி அவருக்காண்டியே இரட்டை வேடத்தில் அப்படியே அமைச்சது. ஒரு அண்ணன் தம்பி கேரக்டரு, ஒரு பாச பிணைப்புகள், அடிதிடிங்கிறது எதுலேயுமே நெருக்கப்படாதுன்னு தான் நினச்சோம். சரி, இவருக்காண்டி அடிதடி வைக்கணும்னு கிளைமேக்ஸில் ஒரு பயிற்சின்னு வச்சோம். அதுக்கு முன்னே ஒரு பயிற்சின்னு, அவ்வளோதான், ரொம்ப பயிற்சின்னு கிடையாது. சாதுவாக அந்த படம் எடுத்தோம். ஷார்ட்டாக நம்ம சொன்ன டயத்துக்கு ஷூட்டிங் டயத்துக்கு கரெக்டாக வருவார், நம்மளோட சார்பாக இருப்பார். நம்மளாவது நாலு மணிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோம்னா அவர் மூன்றரைக்கு அங்கே ஸ்பாட்டில் நிற்பார். அதுதான் விஜயகாந்த் சாரோட குணம். எல்லாரையும் மதிக்கக்கூடியவர். அந்த என்ன சொல்கிறது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற டெக்னீஷியன், மேக்கப் மேன் எல்லாரையும் மதித்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர்னா விஜயகாந்த் சார் தான். அவர் இன்னைக்கு இருந்திருந்தால் சில விஷயத்தை என் மனைவி எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணியிருப்பார். நல்ல ஒரு மனிதர்.